முருகனுடைய அனுகிரகம் இல்லைன்னா இதெல்லாம் நடக்குமா? யாரை வைத்து என்ன காரியத்தை சாதிக்க வேண்டும், அது எப்படி இந்த உலகத்திற்கு பயன்பட வேண்டும் என்று முடிவு செய்பவன் யாரு? முருகன். ஆக வென்றிமலை கவிராயரை வைத்து அழகாக ஸ்தல புராணத்தை எழுதினான் என்று பார்க்கிறோம். இந்த ஸ்தல புராணத்தை படிச்சிங்கன்னு வைங்க, வீட்டில் இருக்கிற நேரம் ஒவ்வொரு ஸ்தலத்தினுடைய புராணங்களையும் எடுத்து படிக்கணும். அப்படி படிக்கும்போது நமக்கு என்ன தோணும்? வாழ்க்கையில் ஒரு தடவையாவது இந்த கோயிலுக்கு நம்ம கண்டிப்பாக போயிடணும், போய் தரிசனம் பண்ணிடணும்னு தோணும். சும்மா கேளிக்கையாக கோயிலில் வந்து என்ன செய்யக்கூடாது? வழிபாடு செய்யக்கூடாது.
சேனை நீயே காக்கும் வேலும் நீயே.
முருகனை நம்முடைய மனதிலே இருத்தி, ஆழ் மனதிலே இருத்தி அவனை வழிபாடு செய்யணும். இன்னொன்று, இந்த திருச்செந்தூருக்கு நீங்கள் புறப்பட்டு வருகின்ற பொழுதே முதல்ல வீட்டை விட்டு கிளம்பும் போதே நீங்க மனதார நினைக்க வேண்டியது குலதெய்வத்தை.